السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் வழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உம்மு ஃபழ்ல் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹ் என்ற சஹாபியை பற்றி. உம்மு ஃபழ்ல் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹ் அவர்கள் அண்ணலாரின் சிறிய தந்தை ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹ் அவர்களின் மனைவி ஆவார்கள். உம்முல் முஃமினீன் ஹஜ்ரத் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரியும் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்களின் சிற்றன்னையும் ஆவார்கள். இவரின் அசல் பெயர் லுபாபா என்பதாகும். கதிஜா ரலியல்லாஹு அவர்களுக்கு பிறகு முஸ்லீமாக கூடிய பேறு பெற்றார் இந்த அம்மையார். இவர்கள் முஸ்லிம்களுடன் சேர்ந்து அபு தாலிபின் பள்ளத்தாக்கில் சிறை வைக்கப்பட்டிருந்தார்கள். சிறையில்தான் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் பிறந்தார்கள். மக்கத்து முஷ்ரிக்குகள் அன்னலாரை துன்புறுத்திய போதெல்லாம் உம்மு ஃபழ்ல் அன்னலாருக்கு ஆதரவாக இருந்தார்கள். ஹசரத் அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் இஸ்லாத்தில் இணைந்த பிறகு அவருடன் ஹிஜ்ரத் செய்து மதினாவுக்கு சென்றார்கள். உம்மு ஃபழ்ல் பெரும் வணக்கசாலி ஆவார்கள். அதிகமாக நஃபில் தொழுவார்கள். அதிகமாக நோன்பும் நோற்பார்கள். குறிப்பாக திங்கள் வியாழன் கிழமைகளில் நோன்பிருப்பார்கள். குறிப்பாக திங்கள் வியாழக்கிழமைகளில் நோன்பிருப்பார்கள். இது சுன்னத்தான நோன்பு. இவர்களை நலம் விசாரிப்பதற்காக அன்னலாரின் இவரின் வீட்டிற்கு செல்வார்கள். அப்பாஸ் அலி அல்லா அவர்களுக்கு முன்னரே உம்மு ஃபழ்ல் வஃபாத்தாகிவிட்டார்கள். அப்போதைய ஹலீஃபா உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். மின்மினி பூச்சி. அல்லாஹ் தாலா இந்த பூமியில் பல்வேறு உயிரினங்களை படைத்துள்ளார். ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒரு தனி சிறப்புண்டு. ஒரு சிறிய பல்பை எரிய வைக்க நமது சக்தியை எல்லாம் ஒன்று திரட்டினாலும் மின்சாரமின்றி அது சாத்தியமில்லை. ஆனால் அல்லாஹ் தாலா தனது வல்லமையால் படைத்துள்ள ஒரு சிறிய மின்மினி பூச்சை தனக்குள் ஒளியை வைத்து கொண்டு பறக்கிறது. இது அல்லாஹ்வின் ஆற்றலின்றி வேறென்ன? மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. வாரிசு சொத்தில் பெண்களின் பங்கு. குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், உங்கள் மக்களின் ஓர் ஆணுக்கு இரண்டு பெண்களுக்கு கிடைக்கும் பங்கு போன்று கிடைக்கும் என்று அல்லாஹ் உங்களுக்கு உபதேசிக்கின்றான். கருத்துரை: பெற்றோரின் சொத்தில் மகனுக்கு 2 பங்கும் மகளுக்கு 1 பங்கும் ஆகும். இதனை கொடுப்பது கட்டாய கடமையாகும். சூரா நிசா. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. மலம் ஜலம் கழித்த பின் ஒழு செய்தல். நபிசாஸ்லம் அவர்கள் கழிவறைக்கு சென்று வந்த பின் ஒழு செய்வார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. சிறந்த துவா எது? நபிசாஸ்லம் அவரிடம் எது சிறந்த துவா என வினவியதற்கு மனிதன் தனக்காக செய்யும் துவா என்றார்கள்.
பார்த்தீங்களா எப்படி விஷயம்? யாரு தனக்குத்தானே துவா செஞ்சுக்கிறாங்களோ அதுதான் சிறந்த துவா. மக்களுக்காக மற்றவங்களுக்காக செஞ்சுட்டு தன்னை மறந்துடுறது. அதே மாதிரி யாரு துவாவுக்காக கையை ஏந்தல, தொழுதவனே சர்ருன்னு போவார் வருவார்னா பெருமையாக இருக்காங்கன்னு சொன்னாங்க. எவனுக்கு பெருமை அதிகமாக, நான் பெரிய ஆள், நான் நினச்சா நல்லா செஞ்சு, அவங்களுக்கு வந்து துவா ஏந்துற அந்த பாக்கியம் எல்லாம் தரமாட்டாங்க. அப்போ பெருமை இருக்கிறவங்க கை தூக்க மாட்டாங்க. அப்போ துவா செய்கிறவங்க தனக்காக துவா செய்வது ஆக சிறந்தது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தனக்காக செய்யக்கூடிய துவா ஆக சிறந்த துவா என கூறினார்கள். எனவே மக்கள் முன்னிலையில் நமது தேவைகளை வெளிப்படுத்துவதற்கு பதிலாக அல்லாஹ் தஆலாவிடமே கேட்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். அறிவிப்பாளர் ஐஷர் அலி அல்லாஹு அன்ஹா அவர்கள் முஸ்ததரக் ஹாக்கிமில் பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. ஊரார் பார்க்க உடையணிதல். ஊரார் மெச்ச உடை அணிபவருக்கு மறுமை நாளில் அவமானம் என்ற ஆடையை அல்லாஹ் தஆலா அணிவிப்பான், பிறகு அதில் நெருப்பிடுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. உலக இச்சையின் விளைவு. எவர் உலகில் தனது ஆசைகள் நிறைவேற்றிக் கொள்கிறாரோ அவர் மறுமையில் தனது ஆசைகளை விட்டும் தடுக்கப்படுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குறிப்பு, தனது எல்லா ஆசைகளையும் உலகிலே நிறைவேற்றிட முயற்சி செய்யக்கூடாது, இல்லையென்றால் மறுமையில் ஒன்றும் கிடைக்காது. எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. சொர்க்கவாசிகளின் அருட்கொடைகள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இது உபதேசமாகும். நிச்சயமாக இறை அச்சமுடையவர்களுக்கு அழகிய இருப்பிடம் உண்டு, நிலையான தோட்டங்களும் உண்டு. அது அவர்களுக்காக திறந்து வைக்கப்பட்டவையாக இருக்கும். அதில் அவர்கள் பஞ்சனைகள் மீது சாய்ந்தவர்களாக பணியாளர்களிடம் ஏராளமான கனி வகைகளையும் பானங்களையும் கேட்பார்கள். அவருடன் கீழ்நோக்கிய பார்வைகளுடைய ஒரே வயதுடைய கன்னிகளும் இருப்பார்கள் என சூரா சாயதிலே அல்லாஹ் கூறுகின்றான். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். காயம் போன்றவைக்கு சிகிச்சை. அனேஷர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் தெரிவித்ததாவது, எவருக்காவது காயம் ஏற்பட்டால் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஆட்காட்டி விரலால் உமிழ்நீரை தொட்டு பிறகு விரலை மண்ணில் வைத்து இந்த துவாவை ஓதுவார்கள். பிஸ்மில்லாஹி துர்பத்து அருதினா பிரீகத்தி பால்தினா யுஷ்ஃபா ஃபி பிஹி சகீமுனா மி இத்னி ரப்பினா என்ற துவாவை ஓதி அந்த தடவுவாங்க. அதாவது நமது பூமியில் நம்மில் எவருடைய உமிழ் நீராவது படிந்துள்ள மண்ணை அல்லாஹ்வின் திருப்பேரால் நமது நோய் நீங்கிவிட தடவுகிறேன் என்று துவா செய்து தடவுறது. முஸ்லீம் ஹதீஸ்ல இந்த இது பதிவு செய்யப்படுகிறது. பத்தாவது தலைப்பு, இந்த ஹதீஸ் முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கையாளர்களே, மதுபானமும் சூதாட்டமும் சிலைகளும் குறிப்பார்க்கும் அம்புகளும் ஷைத்தானின் செயல்களில் உள்ள அருவருக்கத்தக்கவையாகும். ஆகவே இவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள், அதனால் நீங்கள் வெற்றியடைவீர்கள் என சூரா அல் மாயிதாவில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நலவை ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டு தவிர்ந்திருக்கும்படி அல்லாஹ் ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்திலே நப்சாஸ்லாமுடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. آمين. خير. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.